பிறந்த குழந்தை முதல் 18 வயது வரை உள்ள குழந்தைகளுக்கான இலவச இருதய மருத்துவ ஆலோசனை முகாம் ஆகஸ்ட் 2 வரை கோவை KMCH மருத்துவமனையில் நடைபெறுகிறது. முன்பதிவிற்கு 8754887568.
பள்ளிகள் மூலம் குழந்தைகளுக்கு Aadhar எண் வழங்குவதற்கான பணிகளை தொடங்க இருப்பதாக Aadhar ஆணையம் தெரிவித்துள்ளது. 5 வயதிற்கும் மேல் உள்ள குழந்தைகளுக்கு Aadhar கட்டாயமாக்கப்பட்டுள்ள நிலையில் சுமார் 7 கோடி குழந்தைகளுக்கு Aadhar எண் இல்லை என Aadhar ஆணைய தலைமைச் செயல் அதிகாரி புவனேஷ்குமார் தெரிவித்துள்ளார். 5 வயதிலிருந்து 7 வயதிற்குள் இருக்கும் குழந்தைகள் Aadhar எண்ணை இலவசமாக பெறலாம் என்றும் 7 வயதிற்கு மேல் உள்ளவர்களுக்கு 100 ரூபாய் கட்டணம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கூறியுள்ளார். பயோமெட்ரிக் பதிவு இல்லாமல் Aadhar எண் எடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு 7 வயதிற்குள் பயோமெட்ரிக் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்று செய்ய தவறினால் அவர்களின் Aadhar முடக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது பிறந்த குழந்தை முதல் 5 வயதிற்குள் இருப்பவர்களுக்கு பயோமெட்ரிக் பதிவு இல்லாமல் Aadhar எண் வழங்கப்படுகிறது. எனவே பள்ளிகள் மூலமாகவே குழந்தைகளுக்கு Aadhaar எண் எடுப்பதற்கான பணிகள் இன்னும் 2 மாதங்களில் தொடங்கப்படும் என்று புவனேஷ்குமார் தெரிவித்துள்ளார்.